Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். என்ன அப்படின்னா, அது முக்கியமா நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்க அநேகர் வந்து நிறைய ரகசிய கிறிஸ்தவங்கள், நிறைய பேர் ஒத்த ஒரு ஆள் மட்டும் தான் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றவங்க தான் அநேகர் வந்து இருக்காங்க.
ம். ம்.
அப்ப வந்து அநேகர் வந்து எங்க அப்பாட்ட வந்து கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப நான் ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர், ஆனா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து இன்னும் ரட்சிக்கப்படல, அப்ப நான் வந்து எப்படி இந்த கட்டுகள்ல இருந்து நான் விடுதலை வாங்குறது அப்படின்னு கேக்குறாங்க.
ம்.
இல்ல அப்படின்னா ஏதோ ஒரு சகோதரர் வந்து நான் ரட்சிக்கப்பட்டேன் பாஸ்டர், என் குடும்பத்துல யாரும் ரட்சிக்கப்படல, என் மனைவி ரட்சிக்கப்படல, நான் ஒரு ஆள் தான் இருக்கேன், நான் எப்படி கட்டுல இருந்து விடுதலை ஆகுறது அப்படின்ற கேள்வி.
ம். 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 ம்.
இப்ப இந்த மாதிரி கொஸ்டின் கேக்குறவங்களுக்கு நீங்க பொதுவா எப்படி கவுன்சிலிங் கொடுப்பீங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
இது நல்ல கேள்வி, இது நல்ல கேள்வி தான். நிறைய பேர் என்கிட்ட கேட்க, நம்ம சேனல்லையும் நிறைய பேர் ரகசிய கிறிஸ்தவங்க தான் இருக்காங்க.
ம்.
ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
என்கிட்ட நிறைய பேர் கேட்ட கேள்வி இது. இது வந்து உண்மையிலேயே குடும்பமாக ரட்சிக்கப்பட்ட பிறகும் பிசாசனுடைய போராட்டம் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம இங்கே வந்து நேரடியாக வந்து விடுதலை வாங்க வரோம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளேயே விக்கிரத்தினுடைய பொருட்களை வச்சுட்டு ஒரு ஆள் நீங்கள் விடுதலை பண்ணி விடுதலை வாங்கிட்டு போனீங்கன்னு வைங்களேன், வாங்கிட்டு போயிட்டு திரும்ப அந்த விக்கிர போராட்டத்தில் உங்களால் ஜெயிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா பல விதத்தில் இருக்குது, நாங்கள் நிறைய பா பார்த்துட்டோம்.
ம்.
ஸோ அதனால குடும்பமாய் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு சர்ச்சுக்கு போகிறீங்க, விக்கிர போட்டா எதுவுமே கிடையாது, நாங்கள் நேராக ஆண்டவர் தான் நான் ஆராதிக்கிறோம் அப்படிங்கிறதான ஒரு குடும்பத்தை தான் நாங்கள் இங்கே வந்து விடுதலை வாங்கி கொடுக்குறோம்.
ம். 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 ம்.
அப்படி தான் இங்கே வந்து வந்து முழு குடும்பத்துக்கும் கட்டுகளை வந்து உடச்சி திரும்ப நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி பரிசுத்தமாக வாழணும், எப்படி இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி வல்லமை வராதுங்கிறத சொல்லி கொடுத்து அவங்கள அனுப்பி விட்றோம்.
ம். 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 ம்.
அது அதுதான் சாட்சியாக அவங்க சொல்கிறாங்க.
ஆமா.
இப்போ நான் நீங்கள் வந்து இப்போ யாராவது ஒருத்தர் ரட்சிக்கப்பட்டுட்டு ஒருத்தர் ஆனால் விற்கிறது வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும், அவங்க சாமி கும்பிட இருப்பாங்க அப்படின்னா, ஆண்டவர் ஒரு பக்கம் இருந்துட்டு அவங்களும் அவங்க தெய்வத்தை முழுக்க கூப்பிட்டுக்கிட்டு அது யாரு கிரியை செய்ய யார் விடுதலைன்னு தெரியாது.
ம். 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 ம்.
ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பு ஆண்டவர் கொடுப்பார்.
ம்.
அதில் நூறு பர்சன்ட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ரட்சிக்கப்பட்டதான உங்களுக்கு ஆண்டவர் ஏற்றுக்கொண்டதுக்கு தேவ தூதருக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பார்.
ம். பாதுகாப்பு. ம். ம். அந்த விக்கிரகங்கள் எதுவும் உங்களை கொன்றாத அளவுக்கு உயிர் சேதம் ஆகாத அளவுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமா, உயிர் சேதாத அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு.
ம்.
மற்றபடி ஆனா அந்த ஆசீர்வாதத்தை அது தடை பண்ணிட்டு தான் இருக்கும். உங்க கணவர் மூலியமா வரலாம், உங்க பேரண்ட்ஸ் மூலியமா வரலாம், இப்படி ஏதோ ஒரு மூலியமா அந்த ஆசீர்வாதத்தை அதை தடை பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம். ம். கண்டிப்பா. ம்.
அதை வந்து அவங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு, யாரு உங்க பேரண்ட்ஸோ உங்க கணவரோ ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த இழந்து போனதை எல்லாத்தையும் நீங்க வாங்கிக்கலாம்.
கணவரும். ம்.
அதுதான் அதுதான் முறை.
ம்.
இப்போ நீங்க இந்த இந்த நிலைமையில நான் எப்படி விடுதலை வாங்குறேன், நானும் என் நானே பயங்கர கட்டுக்குள்ள இருக்கேன், நான் எப்படி அவங்கள ரட்சிப்புள்ள கொண்டு போறது?
ம். ம். ம்.
நானே எனக்கு ஜெபிக்க முடிய மாட்டேங்குது, எனக்கு வேதம் வாசிக்க முடிய மாட்டேங்குது, நானே துதிக்க முடிய மாட்டேங்குது, ஏதோ ஒரு போராட்டம் இருக்கு, நைட்ல சொப்பனம் வருது, கனவு வருது, ஒரு மந்திரத்தை கட்டுக்க மாதிரி வருது, கனவு வருது, இதெல்லாம் வருது, நான் எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். கேக்குறவங்களுக்கு.
நேரடியாக வர முடியாத சூழ்நிலை, ரகசியமா இருக்கேன், சூழ்நிலை கூட்டிட்டு வர யாரும் வர மாட்டேங்காங்க அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆலோசனை இல்லையா?
ம். ஆமா ஆமா. ம். ம். ஆமா. இப்ப முழு கிறிஸ்தவங்களா இருக்கவங்களுக்கும் உங்களுக்கு தடை கிடையாது. நீங்க வந்து எப்பனாலும் யார்கிட்டனாலும் நீங்க போய் ஜெபம் பண்ணிக்கலாம்.
ஆமா
இங்க கூட ஜெபம் பண்ணிக்கலாம்.
ஆமா
எங்களுக்குமே வந்து முழு கிறிஸ்தவங்களா இருக்கவங்களுக்கு வந்து அந்த விக்கிரத்தோட போராடுறது வந்து, அதாவது ரைட்ஸ் வந்து அதுக்கு இல்லாம ஆயிரும்.
ம் நாங்க உடன்படிக்கை சொல்லுவோம்.
இப்ப நாங்க டக்கு டக்குன்னு உங்களை உடன்படிக்கையை முறிக்க சொல்லுவோம். அதை முறிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரைட்ஸ் இல்லாம ஆயிரும். ஆனா இப்ப நீங்க வந்து ஒரு ஆள் மட்டும்னா அது வந்து நாங்க கொஞ்சம் பார்த்துதான் நாங்க பண்ற மாதிரி இருக்கும்.
ஆமா, ஏன்னா நீங்க இங்க முறிப்பீங்க, அப்புறம் உங்க கட்டாயத்து நிமித்தமா, உங்க பேரண்ட்ஸ் நிமித்தமா, உங்க கணவர் நிமித்தமா திரும்ப அங்க போய் உடன்படிக்கை பண்ணிடுவீங்க.
ஆமா, திருப்பி அங்க போவீங்க. ரெண்டாவது முறிக்க கூட சில பேர் பயப்படுறாங்கல்ல தனியா வர்றவங்க.
பயப்படுறாங்க நிறைய பேர். ஆமா ஆமா
ஏன்னா இப்ப நான் இங்க முறிச்சிட்டு போயிட்டேன்னா எனக்கு திருப்பி எனக்கு அந்த விக்கிரத்துடைய போராட்டம் வந்துருமோன்னு பயம் இருக்கு.
ம் பயப்படுறாங்க பயப்படுறாங்க.
அந்த பயத்தோட நம்ம முறுக்கி வைக்க முடியாது.
ம் ம்
நல்லா கான்பிடண்டா எனக்கு இனிமே விக்ரம் வேண்டாம், நான் ரட்சிக்கப்பட்டு பத்து வருஷம் ஆயிட்டேன், பதினஞ்சு வருஷம் ஆயிட்டேன், அதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்றவங்க தான் நம்ம முறிக்கவே வைக்கிறோம்.
ம் இனிமே எனக்கு அது ஒட்டு உறவுக்கே கிடையாது அப்படின்னு சொல். ஆமா, அப்படிதான் இங்க வந்து நாங்க முறிக்க வைக்கிறோம்.
இவ்வளவுதான். ஆனா இப்ப இன்னைக்கு வந்து ஒரு ஆளா நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப கட்டா இருக்கு. அதே சமயம் என்னால டக்குன்னு இப்ப என் குடும்பத்துல இருந்து வெளியே வெளிப்படையா வரவும் முடியல, ஆனா என்னால ஃபுல்லா அங்கிட்டையும் போகவும் முடியல அப்படின்றவங்களுக்கு தான் இன்னைக்கு ஆலோசனை.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. இதுல வந்து முதலாவது என்ன பண்ணா துதி செய்ய வேணும். துதி செய்யணும்.
ம்.
துதிக்க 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 ஆஹ் சத்துருக்களுக்குள்ள சண்டை சண்டை போடும், சண்டை வரும், அவங்களுக்குள்ளேயே வரும்.
ம்.
இப்போ நீங்க வந்து உங்க உங்க கணவரோ மனைவியோ இல்லை பேரண்ட்ஸோ இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க விக்கிர ஆராதனையில இருக்காங்கன்னு வைங்களேன், அப்போ விக்கிரத்துக்கும் உங்க கணவரோ மனைவியோ இல்லைன்னா உங்க தாய் தகப்பனுக்கோ ஒரு சண்டை இழுக்க விடுவார்.
ம்.
நீங்க துதிக்க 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 நீங்க துதிக்க துதிக்க அவங்களுக்குள்ள சண்டை இழுக்க விடுவார்.
ம். ம்.
அவங்களா பார்த்து, ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் நம்ம கும்பிட்ட ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம ஆண்டு பக்கம் போகலாம் அப்படின்னு பண்ண வைக்கிறதுக்கு தான் இந்த துதிக்கிறது.
ம். ம்.
துதிக்கும் போது சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவாங்க, அவங்களுக்குள்ள இருக்க ஒற்றுமைகள் உடன்படிக்கை உடையும் அது.
ம்.
ஏன்னா அதுல நீங்க ரெண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் குறிச்சிக்காங்க, இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க குறிச்சிக்காங்க.
ம். ம்.
ஆஹ் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
ம் ம் ஆமா ஆமா, ஒரு அவங்களுக்குள்ளேயே சண்டை இருக்கு.
உம்
அவங்க ஒரு இது ஒ- ஒற்றுமையா வந்தாங்க இல்லையா, ஆண்டவருக்கு விரோதமா, ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா இருந்தாங்க.
உம்
இப்போ உங்களுக்கு ஆமா ஆமா, இப்போ நீங்கன்னா உங்களோடு கூட ஆண்டவர் இருப்பாரு.
அஞ்சு ஆவி ஆறு ஆவி இங்க வருது. உம்
ஆனா அவங்க நிறைய பேர் இருப்பா வந்திருப்பாங்க.
உம்
ஆனா வர்றவங்க நீங்க துதிக்கும் போது அவங்களுக்குள்ளேயே சண்டை வந்து மடிஞ்சு போயிடுவாங்க.
உம்
இதுதான் அதனுடைய இது.
உம்
அதனால துதிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று.
கண்டிப்பா.
தினம் குறைஞ்சது நான் என்ன சொல்லுவேன், ஒரு இருபத்தஞ்சு பாடல் ரகசியமா இருக்கவங்க இருபத்தஞ்சு பாடல் கேளுங்க. நீ கேட்க ஆமா எப்
இப்ப ஹெட்செட் மாட்டியோ, இப்ப பஸ்ல டிராவல் பண்றப்பயோ, இல்ல ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்போ எப்படியாவது அந்த பாடல் கேளுங்க.
ஆ, பாடலை கேளுங்க. குறைஞ்சது ஒரு அஞ்சு பாடலாவது உங்க நான் உங்க வாயிலேருந்து பாட ஆரம்பிக்கும்.
உம்
நீங்க கேட்க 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 பாடாது. நீங்க துதிக்க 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 அவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை வரும்.
உம்
அப்போ வந்து சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் நம்ம கும்பிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை, பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குது, பேசாம ஏசப்பா பக்கம் போகலாமாங்கிற நேரம் நீங்க அந்த நேரத்தை பயன்படுத்தி சபை கொண்டாடணும்.
உம் உம்
அதுதான் முக்கியமான.
உம் ஆமா, அந்த டைம் வந்து கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கணும். அவங்களே ஒரு, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கோவமா இருக்க நேரம், ரொம்ப எதிர்ப்பா இருக்க நேரம் போய் போய் திணிச்சு திணிச்சுட்டே இருக்க கூடாது. அது இன்னும் கூட கொஞ்சம் வெறுப்பதான் நமக்கு தருது.
ஆமா ஆமா, கூட அவங்க க பிரச்சனை கஷ்டத்துல இருக்கும்போது அந்த நேரத்துல நீங்க வந்து இந்த இந்த நம்ம ஏசப்படம்னா கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அது மிக பிரதான ரட்சிப்புக்கு எதுனா வழிவாசல்.
உம் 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 உம்
ரெண்டாவது, வேதம் கண்டிப்பா வாசிக்கணும்.
உம்
வேதம் கண்டிப்பா வாசிக்கணும். ஏன்னா வேதம் சத்தியம், அஹ், சத்திய அறிவீர்கள், சத்தியம் உங்களை விட சத்தியம் வந்து நீங்க எவ்வளவு களவு நீங்க அறியறீங்களோ அவ்வளவு களவு.
சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாகும்.
யோவான் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம்.
உம் யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
சத்தியத்தை நீங்க கேட்க கேட்க தான் அந்த சத்தியம் வந்து உங்களை விடு. அது வந்து சத்தியம் தான் உங்களை சொல்லும், நீ யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, நீ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, நீ பேசக்கூடாதா, என்ன செய்யணும், நடக்கு, நீங்க போகணுமா போகக்கூடாதா, என்ன செய்யக்கூடாதா அப்படிங்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு ஒழுங்குபடுத்துறவே அதான்.
உம் உம்
ஸோ விடுதலை கொடுக்கறது சத்தியம். அது ஒரு பாட்டு கண்டிப்பாக சத்தியம் கொடுக்கும். நீங்கள் வேதம் கண்டிப்பாக வாசிக்கணும். அது இப்போ பைபிளே இல்லாட்டாலும் இப்போ நம்ம ஆப்லேயே இருக்கு.
ஆப்ல கூட நீங்க இது அதெல்லாம் இப்ப கூகுள்ல நீங்க எடுத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த காலம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு வசனமே இல்ல அப்படின்னு சொல்றதெல்லாம் பதினஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி.
ஆமாம்,
இப்ப எல்லாம் நம்ம போனை தட்டினா யாரும் வந்து பார்க்க போறது கிடையாது.
இப்பெல்லாம் எவ்வளவு தந்தாலும் சரிதான் வந்து குமிஞ்சிரும். அதனால சத்தியத்தை நீங்கள் எந்த அளவுக்கு, அதுவும் சத்தியத்தில் முக்கியமாக என்னன்னா, இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துடாதீங்க. இப்போ என்ன தேவையோ அதை மட்டும் சர்ச் பண்ணிக்கிடுவோம்.
<laughs>
சத்தியத்தை ஒழுங்கா பண்ணி பைபிள் ஆதியாகமத்திலேருந்து வெளிப்படுத்த வரைக்கும் ஆண்டவர் என்ன சொல்றார், பிதாவாகிய தேவன்னா யாரு, இயேசு கிறிஸ்துன்னா யாரு, பரிசுத்த ஆவியானவர்னா என்ன, யார் யார் என்னென்ன உதவி செய்ய போகிறாங்க, யார் யார் எப்படி எப்படிப்பட்டதான விடுதலை தரப்போகிறாங்க, அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருந்தால் தான் நீங்கள் விடுதலை வாங்கிக்கலாம்.
உம் உம் இன்னொன்னு அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு இதுக்கு வந்து சண்டே ஆராதனைக்கு எப்பயாவது உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும், கடைக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு வர்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க வந்து வர முயற்சிக்கணும்.
ம் கண்டிப்பாக
நிறைய பேர் என்ன நினைக்காங்கன்னா, நான் எல்லார்ட்டையும் பெர்மிஷன் வாங்கிட்டு எல்லாரும் எனக்கு மனமுவந்து அனுப்பி வைக்கணும்னு நினைக்காங்க.
அதெல்லாம் நடக்கிற காரியமே கிடையாது.
கொஞ்சம் வருஷம் நீங்களா வாங்க, இப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார் அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு சபையில வந்து ஒரு ஆத்துமா இருந்திருக்காது.
ம்
உங்களை மாதிரியே எல்லாரும் நினைச்சிருந்தாங்கன்னா, எல்லாரும் அநேகர் வந்து எவ்வளவு கட்டுகள் பாடுகளோட உள்ள வந்தவங்க தான் ஆண்டவர் அப்படியே அந்த முழு குடும்பம் குடும்பமா ஆண்டவர் ரட்சித்து வந்து கொண்டு வந்திருக்காரு.
ம்
அதனால அதுல நீங்க வந்து கொஞ்சம் சத்தியத்தை அறியறதுக்கு சொல்றேன்.
ம்
சத்தியத்தை
மூன்றாவது, ஊழிய ஊழியருக்கும் ஊழியத்துக்கும் நீங்கள் வந்து கொடுத்து பழகணும். நீங்கள் ரகசிய கிறிஸ்துமா இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நாங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு மட்டும் நினச்சிடாதீங்க.
உம் உம் உம்
நீங்கள் வந்து அது ஒரு தவறான கைடு. ஏன்னா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யணும், ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யணும்.
உம்
ஏன்னா வேதம் சொல்லுது, மத்தேயு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு.
சீஷன் என்னும் நாமத்தின் நிமித்தம் இந்த சிறியரில் ஒருவனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் மாத்திரம் குடிக்க குடிக்கிறவனும் தன் பலனை அடையாமற் போகான் என்று மெய்யாகவே உங்கள் சொல்லுகிறேன் என்றார்.
ஆனால் ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் உனக்கு பிரதிபலன் கொடுக்காரு.
உம் தண்ணி தான், ஒரு கலசம் தண்ணி தான் ஆண்டவர் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு.
நீங்கள் ஊழியத்துக்கோ ஊழியக்கோ தண்ணி கொடுத்தாலும் உனக்கு பிரதிபலன் தருவேன் இருக்கார். இது எதுக்கு சொல்றாருன்னா, நீங்கள் ஒரு ஊழியத்துக்கோ ஒரு ஊழியருக்கோ நீங்கள் கொடுக்கீங்கன்னா அவங்க அவங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து ரகசியமாய் பல பிரச்சனையில இருக்கீங்க, பல விக்கிரக கட்டுல இருக்கீங்க, மாந்திரிக கட்டுல இருக்கீங்க. நீங்க வெளியே வரணும்னா அநேகர் ஜெபிக்க வேண்டியிருக்கு.
கண்டிப்பா.
அநேகர் நாங்கள் ஜெபிக்க வேண்டியிருக்கு. அநேகர் நாங்கள் ஜெபித்து உங்களுக்கு எப்படியாவது ரட்சிப்புக்கு உண்டானோ உங்க குடும்பமாய் நானும் என் வீட்டாரம் என்றால் கர்த்தரையே சேவிப்போங்கிறதான அந்த வசனம் வந்து அவனு முழு குடும்பமா நீங்க சர்ச்சுக்கு போக வைக்கிறதுக்காக தான் இதை பண்ணணும். இப்போ நீங்க அது நீங்க அநேகர் இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க வந்து எங்க ஊழியத்துக்கு நீங்க பண்ணீங்கன்னா எங்களுக்கா எங் உங்க பேரை வச்சு நாங்கள் அநேகர் ஜெபம் பண்ணுவோம். நாங்கள் கூட ஒரு பங்காளர் இதை கூட நாங்கள் ஒரு ஃபார்ம் அனுப்பிட்டோம்.
பங்காளர் ஃபார்ம், பார்ட்னர்ஸ் ஃபார்ம் வந்து அனுப்பியிருக்கோம்.
அந்த அனுப்பின இந்த இது கம்யூனிட்டியில் கூட போட்டிருப்போம் நாங்கள். அது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது எல்லாம் மேக்சிமம் நாங்கள் ரகசிய கிறிஸ்தவங்களுக்காக தான் நாங்கள் விட்டது.
ம்
ஏன்னா அநேகர் வந்து ஜெபிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அவங்களுக்காக தாங்கி ஜெபிக்கிறதுக்கு உத்தரவாதத்தோடு ஜெபிக்கிறதுக்கு ஆள் கிடையாது.
ம் ம்
ஸோ இவங்க கண்டிப்பாக பேர் அவங்க prayer ரெக்வஸ்ட்டு நேமு எல்லாத்தையும் கொண்டாந்து கொண்டாந்து அவங்களுக்காக ஜெபிக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இந்த நாங்கள் பிளான் பண்ணோம்.
பேரு, நேம், உங்க prayer ரெக்வஸ்ட்
இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ எங்களுன்னு இல்லை, பொதுவாகவே ஊழியத்துக்கோ ஊழியத்துக்கோ நீங்கள் வந்து அட்டாச்சு ஆகி அவங்கள தாங்குற மாதிரி இருக்கணும்.
ஏதோ ஒரு ஒரு ஊழியத்தோட நீங்க அட்டாச் ஆகி அந்த ஊழியத்தை தாங்கணும் தாங்கணும்.
நீங்கள் ரகசியமாக இருக்கனால அஹ், வந்து நீங்க வந்து நான் ரகசியமா இன்னைக்கெல்லாம் உலகத்துல அப்படிலாம் கிடையாது.
நிறைய வந்துருச்சு இப்பெல்லாம் நமக்கு.
ம்.
இப்ப அதெல்லாம் அந்த காலம் யார்கிட்டயாவது குடுத்து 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 சபைக்கு குடுக்க சொல்லுவாங்க.
ஆமா, அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து
இப்பெல்லாம் அப்படி கிடையாது. google Pay இருக்கு, கொரியர் அனுப்பினா அனுப்பலாம், என்னன்னாலும் நீங்க டைரக்ட் கான்டாக்ட்.
எந்த ரூபத்திலையும் அனுப்பல, எல்லா விதத்திலும் வந்துருச்சு.
எப்ப டெக்னாலஜி அவ்வளவு வளர்ந்துருச்சு.
நீங்க நீங்க உங்க மனசு இருந்தா போதும்.
உம் அப்பெல்லாம் வந்து அவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
நீங்க பத்து ரூபா கொடுக்கணும்னா கூட
ஐயோ அப்படி நம்ம காணிக்க சர்ச்சுக்கும் போக முடியாது, எப்படி காணிக்க நான் யார்கிட்ட கொடுத்து விடுவேன் அப்பெல்லாம் நிறைய குடுத்து குடுத்து கை மாறி மாறி வரும்.
ம் ம் ஆமா,
ஆனா வந்து இப்ப வந்து அந்த மாதிரி கிடையாது.
இப்பெல்லாம் அப்படி இல்லை.
உலகம் வந்து ஈஸி.
நீங்க மனசு மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னா கொடுக்கணும், ஏதோ ஒண்ணு எடுக்கணும். எங்க கணவர் சம்பாதிச்சது நிறைய பேர் எங்க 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 சபையிலே ரகசிய கிறிஸ்தவங்க இருக்காங்க. அவங்க கொடுக்குற காசு, செலவுக்கு கொடுக்குற காசுல மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி கொண்டாந்து போட்டுட்டு போயிடுவாங்க. அறமில்லாம ரெண்டு நிமிஷம் தான் அந்த தலையை காட்டிட்டு போயிடுவாங்க. ஆராதனைக்கு வந்து தலையை காட்டிட்டு சும்மா அப்படியே போவாங்க.
கடைக்கு போறேன், நான் மார்க்கெட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க.
ம் அங்கே போகிறேன் அப்படின்ட்டு வந்துடுவாங்க. நாங்களும் ஜெபிப்பதற்கு, அவங்க விடுதலைக்காக ஜெபிப்பதற்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
உம்
புரியுதா? அப்போ வந்து முதலாவது துதிக்கணும், ரெண்டாவது வேதம் வாசிக்கணும், மூன்றாவது நீங்கள் ஊழியத்துக்கோ ஊழியருக்கோ கொடுக்கணுங்கிற மனப்பக்குவம். ஏன்னா வேதம் சொல்லுது, பிறகு ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அதுக்கு உண்டான பலனை திருப்பி தருவேன் இருக்கார்.
உம்
பூமிக்குரியதுக்கும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்துக்கும் பலனை ஆண்டவர் திருப்பி தருவார் கண்டிப்பா.
உம்
அந்த விசுவாசத்தோடு நீங்க வந்து ரட்சிக்கப்பட்டதான ஒரு கணவன் மனைவியா இருந்தாலும் சரிதான், பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், பெற்றோராக இருந்தாலும் சரிதான், விசுவாசத்தோடு இந்த வீடியோ பார்த்து நீங்க செயல்படுங்க. நிச்சயமா அது மிக பெரிதான ஆசீர்வாதமா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். குடும்பத்துல ஒருத்தவங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டவங்க இந்த கட்டுகள்ல இருந்து எப்படி வெளியே வரேன்னு அநேகருக்கு இந்த கேள்விகள் இருக்கும். இந்த இப்ப இந்த கவுன்சிலிங் வீடியோ மூலமா ஒரு அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஆஹ் நீங்க இந்த ஃபால் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.